kanyakumariயில் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா புகைப்பட காட்சி திறந்து வைத்து பார்வையிட்டார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்.
95 அதிகாரங்களை கொண்ட பொருட்பால் மற்றும் இன்பத்துப்பாலை குறிக்கும் வகையில் 95 அடி உயர்.
kanyakumariயில் நேற்று கண்ணாடி இடை பாலம் திறக்கப்பட்ட நிலையில் இன்று சுற்றுலா படகு சேவை தற்காலிக ரத்து. மழை மற்றும் காற்று காரணமாக கடல் நீரில் ஏற்றத்தாழ்வுகள் உள்ளதால் நடவடிக்கை. ஸ்மார்ட் மீட்டர் கொள்முதலுக்கான அதானி நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட டெண்டரை ரத்து செய்தது டான்ஜெட்கோ. மின்சார வாரியம் ஒதுக்கிய தொகையை விட டெண்டர் தொகை அதிகமாக இருந்ததால் ரத்து என விளக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து சென்னை போராட்டம் நடத்த சீமானுக்கு அனுமதி மறுப்பு. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் காவலர்கள் குவிப்பு. சின்னத்திரை நடிகை சித்ராவின் தந்தை தற்கொலை. மகளின் துப்பட்டாவால் தூக்கிட்டுக் கொண்டார். கொடைக்கானலில் கடும் பனி மூட்டத்தால் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. எதிரே வரும் வாகனங்கள் தெரியாததால் வாகன ஓட்டிகள் அவதி. இன்று மாலை முழு கொள்ளளவை எட்டுகிறது மேட்டூர் அணை. நடப்பாண்டில் மூன்றாம் முறையாக நிரம்புகிறது. நாகை மாவட்டத்தில் 2 நாட்களாக பெய்யும் மழையால் நெற்பயிர்கள் பாதிப்பு. கீழ்வேலூர் அருகே 100 ஏக்கரில் நெற்பயிர்கள் சாய்ந்ததால் விவசாயிகள் கவலை. பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய கோரி ஆளுநர் RN ரவியிடம் மனு அளித்த தவெக தலைவர் விஜய். வழக்கை திசை திருப்ப முயற்சிக்கும் திமுகவை அனைத்து கட்சிகளும் கண்டிக்க வேண்டும் என அண்ணாமலை அழைப்பு. புத்தாண்டு கொண்டாட்டத்தை ஒட்டி மெரினா பெசன்ட் நகர் கடற்கரை பகுதிகளில் இன்று போக்குவரத்து மாற்றம். 19,000 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். கும்பகோணம் மாநகராட்சி கூட்டத்தின் போது மேயருக்கு திடீர் நெஞ்சுவலி. அறைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட பின்னர் சகஜமாக இருந்த நிலையில் நள்ளிரவில் அரசு மருத்துவமனையில் அனுமதி.
சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் பத்ரகாளியம்மன் கோயிலில் உண்டியலில் கிடந்த 3 செல்போன்கள். திருப்போரூர் கோயில் ஐபோனுக்கே இன்னும் முடிவு கிடைக்காத நிலையில் அடுத்த சம்பவம். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பொதுவெளியில் மன்னிப்பு கேட்டாலும் ஏற்க மாட்டேன் என டிஐஜி வருண்குமார் திட்டவட்டம். தொழிலதிபர் மூலம் தூது அனுப்பியதாக குற்றச்சாட்டு. நாட்டின் பணக்கார முதலமைச்சர்களின் பட்டியலில் 14வது இடத்தில் உள்ள மு.க. ஸ்டாலின். 937 கோடி ரூபாய் சொத்து மதிப்புடன் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு முதலிடம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பில் நடக்கக்கூடிய போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து அங்கு போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கோகுல் வழங்க கேட்கலாம். கோகுல், எவ்வளவு போலீசார் அங்க பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க? விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவத்தை கண்டித்து நாம் தமிழர் கட்சி சார்பாக இன்றைய தினம் வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு ஏற்கனவே காவல்துறையிடம் அனுமதி கேட்டு கடிதம் கொடுக்கப்பட்டது. ஆனால் காவல்துறை இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்திருக்கக்கூடிய நிலையில தடையை மீறி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு நாம் தமிழர் கட்சியினர் முடிவு செய்திருக்கார்கள். ஏறக்குறைய 300க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து இந்த நாம் தமிழர் கட்சியுடைய ஆர்ப்பாட்டத்தையொட்டி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வராங்க. தடையை மீறி நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தும் போது காவல்துறை அவர்களை கைது செய்வதற்கு முடிவு செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த போராட்டத்திற்கு குறிப்பாக இன்றைய தினம் புத்தாண்டு கொண்டாட்டம் நடைபெற இருப்பதால் பொதுமக்களுக்கு இந்த போராட்டம் நடத்தினால் போக்குவரத்து உள்ளிட்ட சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கூறியும், அதே நேரத்தில் போலீசார் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த வேண்டிய நிலையில இந்த போராட்டத்திற்கு பாதுகாப்பு அளிக்க முடியாது என்ற காரணத்தை சுட்டிக்காட்டி இந்த போராட்டத்திற்கு அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில அனுமதியை மீறி, அதாவது ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு முடிவு செய்திருக்கிறார்கள். தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்தினால் அவர்களை கைது செய்வதற்கு ஏறக்குறைய 10க்கும் மேற்பட்ட மாநகர பேருந்துகளும் அதே நேரத்தில் 300க்கும் மேற்பட்ட போலீசாரும் வள்ளுவர் கோட்டம் பகுதியில் குவிக்கப்பட்டிருக்காங்க. ஸ்ரீராம்.
விரிவான தகவல்களை கொடுத்தீங்க, நன்றி கோகுல் விவரங்களுக்கு. விண்வெளியில் ஆய்வு மையம் அமைப்பது உள்ளிட்ட பணிகள் குறித்து ஆய்வு செய்ய 2 செயற்கைக்கோள்கள் அடங்கிய PSLV C-60 ராக்கெட்டை நேற்று இரவு வெற்றிகரமாக இஸ்ரோ விண்ணில் செலுத்தியது.
2035ஆம் ஆண்டுக்குள் விண்வெளியில் பாரதிய அந்தரிக்ஷ ஸ்டேஷன் எனும் ஆய்வு மையத்தை நிறுவ இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. அதனொரு பகுதியாக ஸ்பேஸ் டாக்கிங் திட்டத்தின் மூலம் 2 செயற்கைக்கோள்கள் PSLV C-60 rocket மூலம் விண்ணில் செலுத்தப்பட்டன. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் ஏவுதளத்திலிருந்து ஏவப்பட்ட ராக்கெட் பூமியிலிருந்து 470 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புவிவட்ட பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது.
3, 2, 1, 0. Plus 5 seconds. Lift off normal.
That's a marvelous liftoff of PSLV C-60 SpaDeX mission on the go.
P1 tracking. 10 seconds. P3 tracking.
தொடர்ந்து ராக்கெட்டிலிருந்து ஒரு நிமிட இடைவெளியில் ஸ்பேடெக்ஸ் ஏ மற்றும் ஸ்பேடெக்ஸ் பி ஆகிய 2 செயற்கைக்கோள்களும் பிரிந்ததாக இஸ்ரோ தெரிவித்தது. News18 Tamil Nadu தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்த இஸ்ரோ தலைவர் சோம்நாத், ஒரு வார இடைவெளியில் 2 செயற்கைக்கோள்களும் அதிகபட்சமாக 20 கிலோமீட்டர் தொலைவில் நிலைநிறுத்தப்பட்டு பின்னர் மீண்டும் ஒன்றிணைக்கப்படும் என்றார்.
இந்த ஆர்பிட்ல எத்தி இந்த 475 கிலோமீட்டர் சர்க்குலர் ஆர்பிட் தான். அந்த ரெண்டு சேட்டலைட்டு ஸ்பேடக்ஸ் 220 கிலோ பாரம் இருக்கு. நாளைக்கு முதல்ல அந்த சேட்டலைட்டுக்கு டிஸ்டன்ஸுக்கு ரொம்ப ஜாஸ்தியாகி வரும். 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இது வரும். அதுக்கு பின்னாடி அதை ஸ்லோவ்லி கண்ட்ரோல் பண்ணி பக்கத்தில் கொண்டு வந்து ஒரு 150 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்ல 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வந்த சேஷம் அது டாக்கிங் ப்ராசஸ் நடக்கும்.
விண்வெளியில் தனி ஆய்வு மையம் அமைப்பதற்கும் ககன்யான் திட்டம் மூலம் மனிதர்களை விண்ணில் அனுப்புவதற்கும் சந்திரயான் 4 திட்டம் மூலம் நிலவில் ஆய்வு மேற்கொள்ளவும் இந்த டாக்கிங் திட்டம் அவசியமானது என முன்னாள் இஸ்ரோ விஞ்ஞானி சிவசுப்பிரமணியன் தெரிவித்தார்.
நம்ம பாரதிய அந்தரிக்ஷ ஸ்டேஷன், பாரதிய சர்வதேச நிலையம் அமைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்க சமயத்துல பல பாகங்களை கொண்டு போய் இந்த சர்வதேச நிலையம் அமைக்கணும்னா இந்த டாக்கிங் டெக்னாலஜி வேணும். நம்ம அடுத்த கட்டமாக நம்ம ககன்யான் விட்டாலும் சரி, சந்திராயன் 4 அனுப்பி சந்திரனில் இருக்க மண்ணை எடுத்துட்டு வந்தாலும் சரி, அதை எடுத்துட்டு வரக்கூடிய ப்ரோபு சுற்று ஆர்பிட்டர்ல சேரணும்னா இந்த டாக்கிங் டெக்னாலஜி வேணும்.
ராக்கெட் ஏவப்பட்டதை மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கண்டு வியந்தனர்.
இது பாத்தீங்கன்னா லைஃப்ல ஒரு மறக்க முடியாத ஒரு பயணமா இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நாங்க பாத்திருக்கோம். எங்க ஸ்கூல்ல இருந்து இப்படி கூட்டு போன நினைச்சு கூட பார்க்கவே இல்லை. நாங்க வந்து பிரைனி ஸ்கூல் மதகடிப்பட்டுல இருந்து வரோம். இந்த மாதிரி வந்து லைஃப்ல பார்ப்போம் நினைச்சு கூட பார்த்ததுல ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி பார்த்தது.
இது வந்து எங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. அந்த ஃபயர் பறக்கக்குள்ள நாங்க கூட கிட்ட பார்ப்போம்னு நினைச்சோம். இவ்வளவு தூரத்துல இருந்து அந்த ஃபயர் மேல போகக்குள்ள ஒரு சன் வந்து இருட்டுல சன் வந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு.
ஜனவரி 7ஆம் தேதிக்குள் செயற்கைக்கோள்களை ஒன்றிணைக்கும் பணி நிறைவு பெறும் என எதிர்பார்ப்பதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. News18 Tamil Nadu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பரத்துடன் செய்தியாளர் வேல்முருகன்.